தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Donald Trump அது வாயா இல்லை மிஷினானே தெரிலங்க, போராட்டம் முழுக்க இந்தியா சார்ந்து பேசிக்கிட்டே இருக்கு. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அமெரிக்காவும் சைனாவும் ஒன்றா சேர்ந்துருக்கு. அதை பார்க்க சந்தோஷமா இருக்கு. ரெண்டு நாடுகளோட தலைவர்களும் ஃபேஸ் டு ஃபேஸ் சந்திச்சிருக்காங்க, சிரிச்சு பேசியிருக்காங்க. இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டிருந்தார்கள்ன்ற மாதிரி தான் இங்கே ஃபுல்லாக நடந்து முடிஞ்சிருக்கு. இதை ஒட்டி நம்ம ட்ரம்ப் ஒரு வேலையை வேற பார்த்து விட்டுருக்காப்புல, நியூக்ளியர் வெப்பனை பேஸ் பண்ணி. இது எல்லாத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இப்போ நாமெல்லாம் ஒரு இடத்துக்கு ஈவெண்ட்டுக்கு போகிறோம் கெஸ்ட்டாக அப்படின்னா அங்கே பட்டாசு போட்டு வர வைப்பாங்களே. ஆனால் ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காரு, எனக்கு நானே பட்டாசை போடுற மாதிரி அப்படின்ற மாதிரி இந்த சவுத் கொரியாவுக்கு ஒரு ஈவெண்ட்டுக்காக போயிருக்காருங்க. அங்கே தான் சைனாவோட அதிபர் ஷி ஜின்பிங்கும் வந்திருக்காரு. அவரை சந்திக்கிறதுக்கு சில நிமிஷங்களுக்கு முன்னாடி என்ன தெரியுமா சொல்லிட்டு போனார் ட்ரம்ப், இந்த அமெரிக்காவில் அணு ஆயுத சோதனை நம்ம பெருசாக பண்ணாமே கைவிட்டு வச்சிருக்கோம்ல, இந்த ரஷ்யா சும்மா அதை பண்ணி பண்ணி நம்மளை வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்களே, நாம் எதுக்காக பண்ணக்கூடாது? ஸோ நான் அதை இங்கேருந்து ஆர்டர் இஷ்யூ பண்ணுறேன், அமெரிக்கா திரும்பவும் அணு ஆயுத சோதனையை ஆரம்பிங்கன்னு இந்த மனுஷர் போட போட்டு அதுக்கப்புறம் தான் ஷி ஜின்பிங்கை சந்திக்க போயிருக்காருங்க. இது யாருமே எதிர்பார்க்கல மக்களே, சத்தியமாக இவரே எதிர்பார்த்திருக்க மாட்டார் ட்ரம்ப்பு. அங்கே போயிட்டு இந்த ஒரு புயலை கிளப்பிட்டு அவரை அடுத்து ஷீயை பார்க்க போகிறேன்னு கிளம்பி உள்ளே போயிட்டாப்புல. ஷி ஜின்பிங்கை சந்திச்சாரு. நிறைய விஷயங்கள் ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. இதில் xi Jinping சொன்ன விஷயங்கள் இருக்குல்ல, அதை பற்றி முதல்ல சொல்லிடுறேன். சைனாவும் அமெரிக்காவும் எப்போவுமே ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும்னு தான் நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் விரும்புகிறேன்னு சொல்கிறாரு. ட்ரம்ப்போட மனநலம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை பல முறை நான் பப்ளிக்காக வேற சொல்லியிருக்கேன். உலகத்தோட ரெண்டு முன்னணி பொருளாதாரங்களை கொண்ட நாடுகள் இப்படி இருக்கும்போது அடிக்கடி உரசல் வரதான்ப்பா செய்யும். அவ்வளோ பவர்ஃபுல்லான எக்கானமி கொண்டிருக்க நாடுகள் மத்தியில் இது இயல்பு தான், அதை நம்ம பெருசாக கூடாது. இருந்தாலும் வளர்ச்சிக்காக நல்ல சூழலை நம்ம உருவாக்கணும். ரெண்டு நாடுகளோட எக்கானமி குரோத்துக்கு அதான் கரெக்டாக இருக்கும். ட்ரம்ப்போடு தொடர்ந்து பயணிக்க நான் தயாராக இருக்கேன்னு xi Jinping சொல்லிட்டாரு. ஸோ லோக்கல் அரசியலில் மட்டும் இல்லை, உலக அரசியல்லையே நிரந்தர நண்பன் நிரந்தர எதிரி யாருமே கிடையாது. அடுத்து ட்ரம்ப்பு என்னென்ன பேசினாருன்றீங்க, சைனாவை ஆஹா ஓஹோன்னு தூக்கி கொண்டானாப்ல. என்னென்ன சொன்னார்னா, நாங்கள் ஏற்கனவே நிறைய விஷயம் ஒத்துக்கிட்டோம்ப்பா, சைனா அதிபர் கூட பேசினால அப்போ நிறைய விஷயம் நாங்கள் சார்ட் அவுட் பண்ணிட்டோம் பிரச்சனைகள்லாம். இதுக்கப்புறம் இன்னும் நிறைய இஷ்யூஸ் நாங்கள் சார்ட் அவுட் பண்ண போகிறோம், நிறைய பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும்ல அதையும் நாங்கள் பண்ணுருவோம் சொல்லிட்டே இருந்துட்டு நடுவில் என்ன சொல்லிட்டாரு, இப்போதைக்கு நான் என்ன பண்ணுறேன், சைனா மேலே இந்த டேரிஃப்லாம் போட்டோம்ல அதில் ஒரு பத்து பர்சன்ட்டை நான் தூக்கிறேன்ப்பா அப்படின்னு அங்கேயே அனௌன்ஸ் பண்ணிட்டாருங்க. போகிற போக பார்த்தா சீன பொருட்கள் சார்ந்த டேரிஃப் இல்லைன்னு அவர் சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அந்த மாதிரி தான் பேசி வச்சிருக்காரு. ஷீ இருக்கார்ல, ரொம்ப தங்கமான மனுஷன், ரொம்ப நல்ல மனுஷன். இந்த யுக்ரைன் கான்ஃப்ளிக்ட் இருக்குல்ல, இதில் கண்டிப்பாக அவர் எங்களுக்கு உதவுவார்னு நினைக்கிறோன்னு அங்கே போயிட்டாரு. இதுவரை காலமும் இந்தியா கிட்ட எவ்வளவோ கேட்டுட்டு இருந்தாங்க, ரஷ்யா விட்டு வந்துருங்க வந்துருங்க, யுக்ரைன் பக்கம் நில்லுங்கன்னு. இந்தியா அதை கேட்கல. இப்போ கட்சியில் எங்கே போயிட்டாங்க பார்த்தீங்கன்னா சைனா கிட்ட. சைனா மட்டும் கேட்டுருமா என்ன? சைனா எப்பேற்பட்டவங்க நம்மளுக்கு நல்லா தெரியும், இவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம், போக போக தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் இன்னொரு விஷயமும் ஒரு கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. ஏன்னா ஷி ஜின்பிங்கும் ட்ரம்ப்பும் சந்திக்கிறாங்க அப்படின்னா தாய்வான் விஷயம் பற்றி கண்டிப்பாக பேசுவாங்கன்னு எல்லாருமே எதிர்பார்ப்போம். ஆனால் ட்ரம்ப் என்ன சொல்றாரு, இல்லைங்க தாய்வான் விஷயம் பற்றி நாங்கள் பேசலைங்க அப்படின்னு போட்டு உடச்சிட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் பேசின விஷயங்கள் இருக்குல்ல, ட்ரம்ப்பும் ஷீயும், இவங்களா இதை சொன்னது போக இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்ட தருணங்கள் இருக்குல்ல, ரெண்டு பேரும் சிரிச்சு சந்தோஷமா பார்த்துக்கிட்டு இதை பார்க்குறப்ப தான் உலக நாடுகள் வயிற்றுலேயே பாலா வாத்தா மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ரஷ்யா மேலே இருக்க கோபத்தை அமெரிக்கா சைனா மேலே இந்தியா மேலே அதிகமாக காமிச்சது. இதுக்கப்புறம் செகண்டரி டேரிஃப்ன்ற மாதிரி பல நாடுகளுக்கும் டேரிஃபை போட்டு தலைவலியை கொடுத்துட்டு இருந்துச்சு. இப்போ இந்த ரெண்டு தரப்புகளும் இணக்கமாக போனால் பல நாடுகள் தப்பிக்கும்.
Hello, everybody.
Mister President, the President of the People's Republic of China.
先生，这是中华人民共和国主席。
好，很高兴我们见面了。
Good to meet you. Great pleasure to see you again.
Good to see you again.
很高兴再次见到你。
高兴再次见到你。
我也是。
Me too.
And we're gonna have a very successful meeting, I have no doubt.
我好，我肯定我们今天会成有非常成功的会议。
But he's a very tough negotiator. That's not good.
但是他是很强硬的谈判者哦，这不好。
<laughs> We know each other well.
我们相互之间非常了解，
Mister President, do you plan to sign a trade deal today?
Could be, could be.
有可能，
他 问他 有 没有可能今天签署贸易协定，他说也许。
I think we have, we'll have a great understanding.
但是我们会达成很好的 理解。
We have a great relationship. We've always had a great relationship.
我们之间 的 关 系很好，关系总 是很好。
Will they start buying U S soybeans again?
我们之间的关系。
那问他是不是还再会买美国的大豆？
Let's go.
ரெண்டு பேரும் சந்திச்சதை பார்க்க சந்தோஷமா இருந்துச்சா? அடுத்து ஒரு சர்ச்சையை பற்றியும் சொல்லிடுறேன். என்னாச்சு, ரெண்டு பேரும் சந்திச்சு பேசிட்டு இருப்பாங்களே ட்ரம்ப்பும் ஷீயும். அப்போ ஷீ பார்த்தீங்கன்னா பார்த்து படிக்கிறதுலே குறியா இருப்பாப்ல. இன்னொரு பக்கம் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா என் கண்ணை பார் கண்ணை பார்னு ஷீ கண்ணையே பார்த்துக்கிட்டு இருப்பார். இதை பல பேர் எப்படி தவறாக திரிவுபடுத்தி வெளியே போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, பார்த்தீங்களா சீன அதிபர் அமெரிக்க அதிபர் ஒரு பொருட்டா கூட கருதல, அவர் கண்டிக்கவே இல்லை அதுன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை, அவர் இங்கே பார்த்து படிக்கணும்னா நிறைய பேருக்கு எழுதி வச்சு படிக்கிறது பழக்கம். நம்ம ட்ரம்ப் மனசுலேருந்து பேசுகிறேன்ட்டு என்னென்னமோ பேசிட்டு போயிடுறாரு. அவருக்கு அது ஈஸியான விஷயம். இதை போயிட்டு ஒரு சர்ச்சையான விஷயமா பல பேரை மாற்றி ஹெட்லைனாக பிரேக் பண்ணுற வரைக்கும் போயிருக்காங்கன்னா என்னத்தை சொல்கிறதோ தெரில மக்களே. ஆக்சுவலாக எந்த அளவுக்கு இந்த சந்திப்பு நல்லா ப்ராமிசிங்காக முடிஞ்சிருக்கு தெரியுமா? ஏப்ரல் மாதம் வாக்கில் சைனாவுக்கு ட்ரம்ப் கிளம்பி போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அந்த அளவுக்கு போயிருக்கு அவங்களோட சந்திப்பு. சரி, அமெரிக்காவும் சைனாவும் சேருது அப்படின்னா இந்தியாவுக்கு எதனா பிரச்சனையான்னு கேட்டிங்கன்னா பிரச்சனைக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம ரெண்டு பக்கமும் நியூட்ரலாக தான் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதில் பிரச்சனைக்கு வாய்ப்பு இல்லை. பட் ட்ரம்ப் நினச்சா பிரச்சனையை பெருசாக்க முடியும். அதை பற்றி நான் என்ன சொல்கிறேன், ஏன்னா கொரியாவுக்கு போயும் கூட ட்ரம்ப் அடங்கலை. அங்கேயே இந்தியாவை பற்றி என்னென்னமோ பேசி வச்சிருக்காரு. ராகுல் காந்தி ரியாக்ட் பண்ணி இங்கே லோக்கல் பாலிடிக்ஸில் பெரிய இஷ்யூவாக மாறிக்கிட்டு இருக்காது. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஜென்டில்மேன் சொன்ன ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இவர் பேர் லீ சேன் லூங். சிங்கப்பூர் மக்களுக்கு ஒரு நல்ல பரிச்சயமான தலைவர். ஒன்றும் இல்லை, சிங்கப்பூரோட முன்னாள் பிரதமரே இவர் தாங்க. இவர் இந்தியா பற்றி என்னென்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இந்தியா ஒரு நாள் கண்டிப்பாக சீன பொருளாதாரத்துக்கு இணையாக போய் நிற்கும். அவ்வளோ ஏன் சீன பொருளாதாரத்தையே மிஞ்சிரும், அவ்வளோ வாய்ப்பு இந்தியாவுக்கு இருக்குன்னு அடித்து சொல்லியிருக்காரு. சொல்லியிருக்கிறது ஒரு இந்தியன் இல்லை, சிங்கப்பூரோட முன்னாள் பிரதமர். இது வரைக்குமான கணிப்புகள் இருக்குல்ல, எல்லாம் எனக்கு அதான்ப்பா உறுதிப்படுத்துது. சீன மக்கள் தொகை இருக்குல்ல, இது சுருங்கிடுச்சு. இது இன்னும் போக போக நிறைய சுருங்கிடும் போல இருக்கு. ஆனால் இந்தியாவில் இன்னும் யங்ஸ்டர்ஸ் அதிகமாக இருக்கீங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குன்னு அந்த மனுஷன் வாயார பாராட்டியிருக்காரு. இந்தியாவை ஒருத்தர் இப்படி பாராட்டினா யாருக்கு கோவம் வருதோ இல்லையோ, இந்த மனுஷனுக்கு வந்துருமே. ட்ரம்ப் கொரியாவில் போய் என்ன தெரியுமா சொல்லி வச்சிருக்காரு? மோடி பார்க்க தான்ப்பா மென்மையானவர், சாஃப்டாக இருப்பார், அதே சமயம் ரொம்ப ரொம்ப டஃப்பான ஒரு ஆள். பாகிஸ்தானோட அவங்க சண்டை போட்டுட்டு இருந்தாங்களே இந்தியா, அப்போது நான் அவர்கிட்ட பேசினேன். பேசும்போது சண்டையை நிறுத்த போறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு பிரதமர் மோடி அவர் எப்படி பேசினாருன்ற மாதிரி ஒரு நடிச்சார காட்டினாராங்க ட்ரம்ப். சண்டையை நிறுத்த மாட்டோம், நாங்கள் சண்டை போட போகிறோம் அப்படின்னு அவர் சொன்னார். இதுக்கப்புறம் இரநூத்தம்பது பர்சன்டேஜ் நான் வரி போட்டுருவேன் பார்த்துங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நாற்பத்தெட்டு மணி நேரங்களுக்குள்ள ரெண்டு நாடுகளும் சண்டையை நிறுத்திருச்சு அப்படின்னு சொல்கிறாருங்க. ஒன்றும் இல்லை, கொரியாவுக்கு போயும் அவர் கிரெடிட்ஸ் எடுத்துக்க ட்ரை பண்ணார்.
India and Pakistan. So I'm doing a trade deal with India, and I have great respect and, and love As you know, for Prime Minister Modi, we have a great relationship. Likewise, the Prime Minister of Pakistan is a great guy, and the field marshal. They have a field marshal. You know why he's a field marshal? He's a great fighter. He really is. He's a great guy, too. And so I know them all. And I'm reading that seven planes were shot down. They're going at it, and they're really starting to go. And it's a big thing. These are two nuclear nations, and they're really going at it. And I called Prime Minister Modi. I said, we can't make a trade deal with you. No, no, we must make a trade deal. I said, no, we can't. You're starting a war with Pakistan. We're not gonna do it. And then I called Pakistan. I said, we're not gonna do trade with you because you're, you're fighting with India. And, you know, two nuclear nations. And uh, they said, no, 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 uh, you should let us fight. They both said that. You know, they're warring. They're strong people, I'll tell you what. Uh, Prime Minister Modi is the nicest looking guy. He says, oh, and he looks like you'd like to have your father, like, he's a killer. He's tough as hell. No, we will fight. I said, whoa, this is the same man that I know. But, uh, after a little while, and they're good people. And after literally two days, they called up and they said, we understand, and they stopped fighting. How is that? Isn't that amazing? Now, you think Biden would have done that? I don't think so. Most people wouldn't have thought of it, but, you know, uh, they wouldn't have thought of it. No, but here we are, we're doing deals. So you add an extra sentence.
எத்தனை வாட்டி சொல்லியிருப்பார்ல, நான் தான் நான் தான் நான் தான் நிறுத்தினேன் நான் தான் நிறுத்தினேன்ட்டு. கொரியா போயும் வாய் நிற்கல. ராகுல் காந்தி அவர்கள் இவர் இப்போ என்ன ரியாக்ட் பண்ணியிருக்காரு? ட்ரம்ப் எங்கே போனாலும் மோடியை அவமதிச்சுக்கிட்டே இருக்காரு. இப்போ தென்கொரியா போயும் ட்ரம்ப் இதே தான் மணி தொலைச்சிருக்காரு. ஏதோ மோடி போற நிறுத்த மாட்டேன் அப்படின்னு சொன்னாராம். உடனே ட்ரம்ப் இந்த டாரிஃப்னு சொல்லி மிரட்டினாராம். இதுக்கப்புறமா நாம ஒத்துக்கிட்டோமா, ஏதோ ஏழு போர் விமானங்களை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்திருச்சுன்ற மாதிரிலாம் அங்கே போய் பேசி வச்சிருக்காரு. யாரு? இந்த ட்ரம்ப். மோடிஜி பயப்படாம பதிலளிக்கிற தைரியம் இருக்குல்ல, அதை போய் முதல்ல எங்க இருக்குன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சர்க்காசமா இவர் கடுமையான விமர்சனத்தையும் முன் வச்சிருக்காருங்க. கொரியால ட்ரம்ப் பத்த வச்ச நெருப்பு இந்தியன் பாலிடிக்ஸ்ல இப்படி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு தக தகன்னு. ஆக்சுவலாக ட்ரம்ப்புக்கு என்னதான் ஸ்ட்ராட்டஜி இந்தியாவை டார்கெட் பண்ணி? இந்த கேள்வி எல்லார் மனசுலயும் வருதுல்ல. ஏன்னா தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட இந்த மனுஷன் இதை தான் திரும்ப திரும்ப சொல்லுவார் போல இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு டிஃபால்ட்டாக ஊறிடுச்சு எல்லாமே. இந்த இந்தியா பாகிஸ்தான் இஷ்யூ சார்ந்து நான் தான் நிறுத்தினேன் அப்படின்ட்டு அவர் நம்பிக்கிட்டு இருக்காருல, நான் தான் நிறுத்தினேன்னு. அதை நீங்கள் நம்பாதீங்க மக்களே. நான் இங்கே தெளிவாக சொல்கிறேன். ஃபேக்ட் என்னன்னா, ஏப்ரல் டு ஜூன் இந்த காலகட்டத்தில் ட்ரம்ப் அவர்களும் மோடி அவர்களும் எந்த ஒரு ஃபோன் கான்வர்சேஷனும் ஈடுபடலை. இதை நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டு அஃபிஷியலாக சொல்லியிருந்தாங்க. ஜேடி வேன்ஸ் இருக்கார்ல, அமெரிக்காவோட துணை அதிபர், இவர் தான் பிரதமர் மோடி அவர்களுக்கு கால் பண்ணி பேசினாங்க. அப்போ வேன்ஸ் என்ன சொன்னார்? இது போல் பாகிஸ்தான் இந்த விவகாரத்தை எஸ்கலேட் பண்ண வாய்ப்பு இருக்குங்க, சண்டையை தீவிரமாக்க வாய்ப்பு இருக்குன்னு சொன்னார். அப்போ மோடி என்ன ரிப்ளை பண்ணியிருந்தாரு? இந்தியா எல்லாத்துக்கும் ரெடியாக தாங்க இருக்குது, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தார். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு நடையில் நடந்த கான்வர்சேஷன். இதில் ட்ரம்ப் எங்கே வந்தார்? ஏதோ இரநூத்தம்பது பர்சன்ட் டேரிஃப் கீரிஃப்னு புதுசாலாம் உருட்ட ஆரம்பிச்சிருக்காருல, இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு தெரியுதா?
தான் சீன்லேயே இல்லை, ஆனால் நான் தான் அந்த சீனில் இருந்தேன்ற மாதிரி ஒரு சொல்லி சொல்லி தன்னை நம்ப வச்சுட்டு உலக மக்களை நம்ப வைக்க ஆரம்பிச்சிருக்காரு. இது எங்கே போய் சொல்கிறது? ஃபேக்ட்ஸுக்கும் ட்ரம்ப்புக்கும் ரொம்ப தூரம் மக்களே, உண்மைக்கும் அவருக்கும். ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா இந்தியா நான் சொல்கிறத கேட்கணும், இந்த நியூட்ரலாக இருக்கிற கதெல்லாம் வேணாம். ஒன்று என் பக்கம் நிற்கணும், நான் எது சொன்னாலும் கண்ணை மூட்டு அப்படியே செய்யணும், இல்லையா அப்போசிஷன் சைடில் போயிடணும். சும்மா அப்படி இப்படின்னு ரெண்டு பக்கமும் காலை வச்சுலாம் வேலைக்கு ஆகாது. இந்த ஒரு மைண்ட் செட் தான் ட்ரம்ப்புக்கு ரொம்ப ஆழமாக இருக்குது. ஆனால் இந்தியா என்ன பண்ணுச்சு? டேரிஃப் போடுறீங்களா போட்டுங்க, நாங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிறோம், உங்களுக்காக நாங்கள் எங்கள் நாட்டில் இருக்க விவசாயிகளை பகச்சிக்க முடியாது, அவங்க வாழ்வாதாரத்தில் கை வைக்க முடியாதுன்னு இந்திய அரசு தெளிவாக நிலைப்பாடு எடுத்தாங்க. ரெண்டாவது, இந்த நோபல் பிரைஸுக்கு இந்தியா ட்ரம்ப்போட பேரை நாமினேட் பண்ணலை, பாகிஸ்தான் பண்ணிச்சு பாருங்க போராடலாம், நம்ம அதை பண்ணலையா, அவ்வளோதான். என்னையே மதிக்க மாட்டீங்களா? இந்த ஈகோ தான் இந்த அளவுக்கு இந்தியாவை டார்கெட் பண்ண ட்ரம்ப்பை தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இந்த காசா சீஸ்ஃபயர் இருக்குல்ல, எப்படி சொல்றது சீஸ்ஃபயர்னு, இப்போ இஸ்ரேல் திரும்ப அடிச்சிருக்கு பாருங்க, அது ஒரு கொடுமை. இந்த காசா சீஸ்ஃபயர் ஏற்பட்டப்ப இஸ்ரேல் தரப்பாக இருக்கட்டும், இந்த அராப் கண்ட்ரிஸாக இருக்கட்டும், ரெண்டு தரப்பும் ட்ரம்ப்புக்கு அந்த கிரெடிட்டை கொடுத்தாங்க, சந்தோஷம். அதுக்கப்புறம் இந்த தாய்லாந்து கம்போடியா இஷ்யூ இருக்குல்ல, அப்போ நீங்கள் தான் பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணி விட்டீங்க அப்படின்ட்டு ட்ரம்ப்பை ரெண்டு தரப்பும் புகழ்ந்துச்சு பயங்கரமாக. ஓகே, சந்தோஷம். ஆனால் இந்தியா இதை பண்ணல பார்த்தீங்களா? ஏன்னா சண்டையை அமெரிக்கா நிறுத்திருந்தானே பண்ணியிருக்க முடியும், அவங்க தான் இதில் இன்வால்வே ஆகலையே. இந்தியா எப்பவுமே தேர்ட் பார்ட்டியை உள்ளே விடாதுங்க, நம்மளே பிரச்சனை தீர்த்துப்போம். அதனால தான் இந்தியா ட்ரம்ப்புக்கு கிரெடிட்ஸ்லாம் கொடுக்கல. ஆனால் பாகிஸ்தான் கொடுக்காது, எதுக்குன்னு உங்களுக்கே தெரியும். இது ட்ரம்ப்பை அப்செட் ஆக்குமா இல்லையா? மற்றவங்களாம் பண்ணுறாங்களே, நீ ஏன் பண்ண மாட்ற அப்படின்ட்டு இந்த கோபம் தான் இந்தியா மேலே. இதெல்லாம் தாண்டி முக்கியமான விஷயம், அமெரிக்காவோட இம்மிடியட் சேலஞ்சர்னு பார்த்தீங்கன்னா அடுத்து உலக அரங்கில் சைனா. இந்த சைனாக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்தியான்ற விஷயம் ட்ரம்ப்புக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்தியாவை எப்படியாவது ஒன்று நம்ம சொல்கிறத செய்கிற மாதிரி ஒரு நாடாக கொண்டு வந்துடணும். அப்போ தான் ஃப்யூச்சரில் த்ரெட்டாக இருக்காது. அப்படி இல்லையா ஆப்போசிட் பக்கம் தள்ளி விட்டுறணும். நாம் முழுமையான பரம எதிரியாக நினச்சி அவங்கள ஹேண்டில் பண்ண முடியும். இந்த ஒரு நிலைப்பாட்டில் நம்ம இந்தியாவை எடுக்க வச்சா மட்டும்தான் சரியாக இருக்குன்ற விஷயத்த ட்ரம்ப் இப்பயே ஆரம்பிச்சிருக்காரு. ஒன்று என்னை வாழ்த்தி என் கூட இருங்க, இல்லைனா எதிர்த்து ரஷ்யா கூட போயிடுங்க அப்படின்ட்டு. இந்தியாவோட ஸ்டாண்ட் என்னன்றது நான் உங்களுக்கு சொல்லித் தரணும்னு அவசியம் இல்லை. பாகிஸ்தான் மாதிரி வாழ்கிறதுக்கு இந்தியா தனிமையாக நின்று வாழ்ந்துட்டு போயிடலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா ரஷ்யாவை நீங்கள் முழுமையாக நம்பலாம், ஆனால் அமெரிக்காவை மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசு ஒரே ஒரு வினாதான் இருக்குது. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா சைனாவை பிரிக்கிற வேலை இருக்குல்ல, ஜியோ பாலிட்டிக்ஸ் நல்லா உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா இந்த விஷயம் தெரியும். ஏன்னா ட்ரம்ப் இந்த அளவுக்கு வராருல, இந்த இந்தியா பக்கம் சைனா பக்கம்ன்ட்டு, இது நம்ம மேலே இருக்க அக்கறை இல்லை, ரஷ்யா மேலே இருக்க காண்டா அவ்வளோதான். ஸோ ரஷ்யா கிட்டேருந்து இந்தியாவையும் சைனாவையும் பிரிக்கிற ட்ரம்ப்போட முயற்சி இருக்குல்ல, இது பலன் அளிக்கும் நினைக்கிறீங்களா ட்ரம்ப்புக்கு?
அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.